பல ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். பணக்கார வீட்டு பிள்ளைங்க, வசதியா இருக்கிறவங்க, டைம் இருக்கும்போது ஸ்போர்ட்ஸ் பழகக்கூடியவங்க மட்டும்தான் செய்ய முடியுங்கிறது இல்லாம இந்த வீதியிலிருந்து நாளைய ஆசிய சாம்பியன் வரலாம், இந்த வீதியிலிருந்து வரலாம். சாதி மதம் உங்க வசதி பத்தி இல்லை, உங்கள் திறமை தான் அதை முடிவு செய்யும். ஆண் பெண் என்ற பேதம் கூட கிடையாது. நல்ல திறமை இருந்தால் அகில உலகில் பதக்கம் வெல்லும் போட்டியாளர்களாக நீங்கள் மாற முடியும். அது மட்டும் இல்லை, இல்லைங்க எனக்கு ஸ்போர்ட்ஸை பத்தி என்ன பேசுறீங்க, அன்றாட வாழ்க்கை தானே என் கஷ்டம் அப்படின்னா 1000 ரூபாய் இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் என்னும் திட்டம். அது மக்கள் நீதி மய்யம் தான் முதலில் உரைத்தது என்று சொல்வதில் அர்த்தம் இல்லை. சொல்லலாம், செய்யணும்ல. அதை செய்ததற்காகவே நான் இங்கு இருக்கிறேன் என்றால் அது மிகையாகாது. மகளிர் இலவச பேருந்து பயணம், இப்படி பல திட்டங்கள். ஆனா திராவிட மாடல் என்ன அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாங்க. திராவிட மாடல் நாடு பின்பற்ற வேண்டிய மாடல். அதுல ஒன்னும் ஜாதி வேற்றுமை கிடையாது, எல்லாருக்குமானது இந்த திராவிட மாடல். அதனால் இதை கிண்டல் அடிக்காதீங்க. திராவிடம்ங்கிறது நாடு தழுவியது. அதை நான் முரசொலி மீட்டிங்ல சொன்னேன் நான். அது ஆந்த்ரபாலஜிக்கல் ட்ரூத், அதை மறுக்கவே முடியாது. இதே மாதிரி முகம் கொண்டவர்கள் இந்தியா பூரா இருக்காங்க. இதே நிற தோலுடன் இந்தியா பூரா இருக்காங்க. திராவிடம் நாடு தழுவியதுதான். அதை அழிக்கிறேன்னு சொல்றது அசட்டுத்தனம், மக்களை மதியாத மடத்தனம். அது நான் ஏதோ கோபமா பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். நல்ல அரசா இருந்தா எந்த அரசா இருந்தாலும் பாராட்ட வேண்டியது நம் கடமை. அடுத்த ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது நம் கடமை. ஆனா அடுத்த வாய்ப்பு கொடுத்தா இனி எலெக்ஷனே இருக்காதுங்கிற ஒரு நம்பிக்கையை உருவாக்கி விட்டார்கள். நான் அப்படியெல்லாம் அவநம்பிக்கை கொள்ளாதீர்கள். அடுத்த எலெக்ஷன் இல்லாமல்லாம் பண்ணிட்டா பக்கத்து நாட்டுக்காரன்லாம் வைவான். அதனால அடுத்த எலெக்ஷன் இருக்கும், ஆனா ஒரே பட்டன் தான் இருக்கும், ஒரே வேட்பாளர் தான் இருப்பாரு. அந்த பட்டனுக்கு மேலே ஒரே மொழியில, அதாவது இந்தியில மட்டுமே எழுதி இருக்கும். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே ஜிப்பா, இவிஎம்ல ஒரே பட்டன். அது மாத்திரம் இல்ல, நமக்கு நம்மளுடைய தேசிய கொடியில 3 கலர் பார்த்தே பழகிட்டோம். அதை ஒரு கலரா மாத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்க எப்படியோ தெரியாது. கைத்தட்டலை பார்த்தா நீங்களும் அதே எண்ணத்தில் இருக்கிறீர்கள் என்று உணர்கிறேன். அந்த உணர்ச்சியை நீங்கள் எலெக்ஷன் போது காட்டுங்க. இவர் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும்.
இப்ப நான் ஒவ்வொரு வாட்டி பேசி முடிக்கும் போது அந்தந்த கட்சியின் சின்னங்களை நான் மறந்து விட்டேன் என்று நினைத்துக் கொண்டு இப்படி காட்டுவாங்க. நான் சொன்னேன், மறக்கலைங்க, என்னைக்கு பாரத் ஜோடோ யாத்திராக்கு நான் நடந்து போனேனோ அன்னிலிருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம் என்னுடைய முடிவு என்ன, எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்று. நீங்க சொல்லுங்க, எத்தனை வட இந்திய நடிகர்கள் அந்த பாரத் ஜோடோ யாத்திரால கலந்துக்கிட்டாங்க? அவ்வளவு தூரம் வேணாம், எத்தனை நடிகர்கள் கலந்துக்கிட்டாங்க? நடிகன் என்பது என் தொழில், அரசியல் என் கடமை. ரெண்டையும் போட்டு யாரு குழப்பிக்க வேண்டாம். கடமைன்னு வரும்போது அதை விட்டுட்டு நான் வருவேன், வந்திருக்கேன். இதுதான் என் தொண்டர்களுக்கு புரிந்த உண்மை. அது அனைவருக்கும் புரிய வேண்டும். இதை புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து நாடு நலமாக இருக்க வேண்டும் என்றால் யோசித்து நீங்கள் ஓட்டு போட வேண்டும். நான் என்ன இந்த இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு வற்புறுத்துவதற்கான காரணம், நான் யோசித்து விட்டேன். நீங்களும் யோசிங்க. இதுக்கு முன்னாடி பல பணிகளை செய்தவர் இவர். அதனால நீங்க நம்பி முன்னாடி ஒரு அடி எடுத்து வைக்கலாம், இவர் 3 அடி எடுத்து வைப்பார். அப்படி வைத்தால் என்ன நடக்கும் என்பது தெரியும். இன்னைக்கு எந்த ஆதாயம் இல்லாம இப்படி அலைய விடுறீங்களேன்னு ஒரு தண்டன் கூட என்னை கேட்டது கிடையாது. இன்னும் சந்தோஷமாக இங்கே வந்து உங்களுடன் தோளுரசி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவர்கள் நம்புகிறார்கள் நாளை நமதே என்று.